இருநூறு கோடி ரூபாய் மெகா ஊழல் சு வெங்கடேசன் முகத்திரை கிழிப்பு அம்பலப்படுத்திய டாக்டர் சரவணன். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் மதுரை மாநகராட்சியில் பல கோடி ரூபாய் வரை வரி வசூலில் முறைகேடு செய்து மாநகராட்சிக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தியதாக புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த மோசடி குறித்த விசாரணை தொடங்கப்பட்டது. இதில் மாநகராட்சி அதிகாரிகளின் கணினி பாஸ்வேர்டை பயன்படுத்தி சொத்து வரி குறைத்து மதிப்பிடப்பட்டதாகவும் இதனால் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல் மதுரை மாநகராட்சிக்கு இழப்பு ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இதில் மேயரின் கணவர் பொன் வசந்த் மற்றும் சில திமுக கவுன்சிலர்களுக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து திமுக மண்டல தலைவர்கள் முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பெயரில் தங்கள் மண்டல தலைவர் பதவியை ராஜினாமா செய்தனர். இந்த நிலையில் இருநூறு கோடி ரூபாய் மெகா ஊழலில் திமுக மண்டல தலைவர்களுக்கு தொடர்பு இருந்ததால் தான் முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பெயரில் ராஜினாமா செய்தார்கள் என்கிற விமர்சனம் எழுந்தது. இந்த நிலையில் சென்னையில் தலைமறைவாக இருந்த பொன் வசந்தை இன்ஸ்பெக்டர் முருகேசன் தலைமையிலான தனிப்படை போலீசார் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்தனர். தற்பொழுது பொன் வசந்த் ஜாமீனில் வெளிவந்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக மருத்துவர் அணி இணைச் செயலாளர் டாக்டர் சரவணன் திடுக்கிடும் சில தகவலை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழகத்தில் சென்னை கோவைக்கு அடுத்தபடியாக மதுரை மாநகராட்சிக்கு மூன்றாவது இடத்தில் உள்ளது. இதில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் குடியிருப்பு கட்டிடங்களுக்கு வணிக நிறுவன கட்டிடங்களுக்கு நிர்ணயிக்கப்படும் வரியை போன்று வரி நிர்ணயம் செய்து மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது. இது குறித்து மாநகராட்சி ஆணையர் காவல்துறையிடம் புகார் கொடுத்த பின்புதான் இந்த ஊழல் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது என தெரிவித்துள்ள டாக்டர் சரவணன், மேலும் புதிய கட்டிடம் கட்டும் மக்களிடமும் பழைய கட்டிடங்களை பழுது பார்க்கும் பொதுமக்களிடமும் மாநகராட்சி கவுன்சிலர் முதல் துணை மேயர் வரை ஏரியாவை பிரித்து அவர்கள் தங்கள் வசூல் வேட்டையை நடத்துகிறார்கள். இதன் உச்சகட்டமாக இவர்கள் தங்கள் பகுதியில் யாராவது வீட்டின் முன் செங்கல், மண் போன்ற கட்டுமான பொருட்களை வைத்திருக்கிறார்களா என்று சம்பளத்திற்கு ஆள் போட்டு கண்காணிப்பில் ஈடுபடுகின்றனர். இந்த ஊழல் குற்றச்சாட்டில் இதுவரை இருபத்தி மூன்று அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு பலிகடா ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐந்து மண்டல தலைவர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். மேயரை விட்டுவிட்டு அவருடைய கணவரை கைது செய்து தற்பொழுது அவர் ஜாமீனிலும் வெளிவந்துவிட்டார். எப்பொழுதும் தமிழ், தமிழர் பண்பாடு என மக்கள் மன்றத்திலும் செய்தியாளர்களிடமும் பேசி விளம்பரம் தேடும் எம் பி வெங்கடேசன் மதுரை மாநகராட்சி முறைகேடு குறித்து வாய் திறக்கவில்லை ஏன்? முதல்வர் கோபித்துக் கொள்வார் என்பதற்காகவா என டாக்டர் சரவணன் சரமாரியாக சு வெங்கடேசனை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இந்த நிலையில் மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர் எம்பியாக இருக்கும் மதுரை மாநகராட்சியில் நடந்துள்ள இருநூறு கோடி ரூபாய் மெகா ஊழல் குறித்து இதுவரை வாய் திறக்காமல் அமைதியாக இருந்து வருவது குறித்து டாக்டர் சரவணன் போன்றே மதுரை மக்களும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஆனால் சத்தீஸ்கர் குறித்து நீட்டி முழங்கும் சு வெங்கடேசன் மதுரை இருநூறு கோடி மெகா ஊழல் குறித்து மௌனம் காப்பதற்கான மர்மம் என்ன என்கிற சந்தேகத்தை மக்கள் எழுப்பி வருவது குறிப்பிடத்தக்கது.